Hi hello welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி எங்கே, வெண்பா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து கேட்டாங்க. அப்போ வந்து எல்லாத்தையுமே வந்து தட்டு கழிச்சு விட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கிட்ட வந்து எப்படியோ வந்து கெஞ்சி கூத்தாடி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வந்துடுறாருங்க. போலீஸ் ஸ்டேஷன் வந்து வெளியே வந்து வந்துடுறாரு. வெளியே வந்து என்ன பண்ணுறாரு, நேராக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறாரு. யாரை பார்க்கறதுக்காக இவ்வளோ சீக்கிரமாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு கியூரியாசிட்டி வந்து இருக்கும். அது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாக்கு தான் வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா எங்கே, வெண்பா எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அன்னபூர்ணி அம்மாவுக்கு தான், எங்கள் பெரியம்மாவுக்கு தான் வந்து பிரச்சனை. அவங்கள தான் வந்து யாரோ வந்து காரில் வந்து இடிச்சிட்டு இருக்காங்க. அது யார் அப்படின்றதெல்லாம் கூட எனக்கு வந்து தெரியும். ஆனால் சொன்னால் வந்து நீங்கள் வந்து நம்ப மாட்டீங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா வந்து நீங்கள் அவங்கள தான் வந்து நம்பிட்டு இருக்கீங்க, ஆப்போசிட்டை தான் வந்து நம்பிட்டு இருக்கீங்க. நாங்கள் என்ன சொன்னாலும் வந்து உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி நாங்கள் எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கு வந்து அது வந்து கஷ்டமாக தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து என்னை வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க மல்லி, மறுபடியும் நீ வந்து ஏன் இப்படியெல்லாம் வந்து பேசி வந்து என்னை வந்து கஷ்டப்படுத்துகிற, எதாக இருந்தாலும் புரிகிற மாதிரி வந்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாரு. இப்படி தான் வந்து உங்கள் அக்கா வந்து உங்களை வந்து 2 நாளுக்குள்ளே வந்து ஜாமீன் வந்து கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்கல்ல, ஆனால் அதெல்லாம் உண்மையே வந்து பொய் தான். ஏன் அப்படி பொய்ன்னு சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த வக்கீல்கிட்ட வந்து எல்லா உண்மையும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமும் வந்து உங்கள் அக்கா தான், வேறு யாருமே வந்து கிடையாது. அந்த மேனேஜர், உங்கள் கம்பெனியில் இருக்கிற மேனேஜர், உங்கள் ஆஃபீஸில் இருக்கிற மேனேஜர் தான் வந்து உங்களுக்கு வந்து அன்னைக்கு வந்து மயக்க மருந்தை வந்து கொடுத்து அந்த டீலேயோ காஃபிலேயோ வந்து கொடுத்து அன்னைக்கு அந்த கிளைண்ட் முன்னாடி வந்து நீங்கள் அப்படி வந்து பிஹேவ் பண்ணுறதுக்கு வந்து காரணம் வந்து அதுதான். அதே மாதிரி வந்து நியூஸ்லேயும் வந்து எல்லா நியூஸ் பேப்பர்லேயும் வந்து உங்களுடைய கம்பெனியோடைய நேம் போட்டு இந்த மாதிரி வந்து கம்பெனி மோசடி வந்து பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நியூஸில் வந்து ரிப்போர்ட் கொடுத்ததும் வந்து அவங்க தான். எல்லாமே வந்து பண்ணது வந்து அவங்க தான். அதே மாதிரி அந்த கிளைண்ட்டை வந்து கஸ்டமர்ஸை வந்து தூண்டி விட்டதும் வந்து அவங்க தான். பேங்க்கில் வந்து உங்கள் பணம் வந்து காணாமல் போனதுக்கும் அவங்க தான் காரணம். அதே மாதிரி உங்கள் செக்கு வந்து பவுன்ஸ் ஆனதுக்கும் அவங்க தான் வந்து காரணம். இப்படி எல்லா பிரச்சனைக்கும் வந்து அவங்க தான், உங்கள் அக்கா தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு மேலே ஒன்று வந்து ஒன்று பண்ணுறாங்க. இவ்வளோ கஷ்டம் வந்து கொடுத்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஆனால் வந்து கூட இருந்தீங்க அப்போது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து மொத்தமாகவே வந்து ஜெயில் வாழ்க்கையாக வந்து வாழ வைக்கணும், அவனை வந்து ஜெயிலே வந்து முடிச்சு கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. அப்படி வந்து முடிச்சு கட்டிட்டா அவங்க தான் வந்து அடுத்த எம்டியாக வந்து இருக்க போகிறாங்க, மேனேஜிங் டைரக்டராக வந்து இருக்க போகிறாங்க அந்த கம்பெனிக்கு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்த சொத்தும் வந்து ராஜேஸ்வரிக்கு தான் வந்து போகும் அப்படின்ற நோக்கத்தில் வந்து அவங்க இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வரல. அதனால் வந்து எனக்கு வந்து அவங்கள வந்து பிடிக்கல, கழுத்தை பிடிச்சி நெரிச்சு நான் வந்து அந்த இடத்துலையே வந்து செம டென்ஷன் ஆகிட்டு வந்து கிளம்பி வந்தேன். கிளம்பி வந்த இடத்துல தான் வந்து எங்கள் பெரியம்மாவை வந்து டார்கெட் பண்ணி வந்து அவங்க வந்து ஆக்சிடென்ட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து இருக்கிற உண்மையை எல்லாத்தையும் வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. அப்படி வந்து எல்லா வெளிச்சத்தையும் எல்லா உண்மையும் வந்து வெளிச்சத்துக்கு வந்து கொண்டு வந்தாலையும் நம்பிக்கை இல்லாமல் வந்து இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு வெண்பா எங்க வெண்பா எங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்ருக்காங்க. என் அக்கா வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க, எனக்கு வந்து ரொம்பவே வந்து நம்பிக்கை இருக்குது என் அக்கா மேலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து இந்த உண்மையெல்லாம் சொல்லி முடிக்கவும் கரெக்டாக வந்து ராஜேஸ்வரி வந்து என்ட்ரி கொடுத்ததுமே வந்து விஜய்க்கு வந்து ஒரு டவுட் வருது. என்னடா இது, நம்ம இவ்வளோ விஷயத்த வந்து மல்லிக்கிட்டேருந்து வந்து பேசிகிட்டு இருக்கோம், மல்லி வந்து இவ்வளோ விஷயத்த வந்து சொல்லி சொன்னான், ஆனால் கரெக்டாக எப்படி வந்து இந்த விஷயம்லாம் முன்னாடியே சொல்ல போகிறான்னு தெரிஞ்சே வந்து நம்மளை வந்து இந்த இடத்துல வந்து பார்க்க வந்திருக்காங்களா, இல்லை வந்து இவங்களுக்கு வந்து எப்படி தெரியும் நாம் வந்து வெளியே வந்திருக்கிறது அப்படின்னு எல்லாம் வந்து ஒரு டவுட் வந்து நம்ம விஜய்க்குள்ளேயே வந்து வந்துடுதுங்க. அந்த டவுட்டு படி நம்ம விஜய் வந்து கரெக்டாக வந்து மூவ் ஆனாருன்னா பரவாயில்ல, மூவ் ஆனாங்கி ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சாருன்னா பரவாயில்ல. கண்டிப்பாக வந்து எதுவுமே வந்து கண்டுபிடிக்காம அந்த இடத்துல வந்து என்ன பண்ண போகிறாரு, அவங்க அக்கா வந்து ஏதாச்சும் ஒரு கதையை கட்ட போகிறாங்க, அந்த கதைக்கு வந்து இவர் வந்து சேஞ்ச் அப் சேஞ்ச் அப் சேஞ்ச் அப்னு ஜாலரை தட்ட போகிறாரு. அதுதான் வந்து நடக்க போகுது. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.